Praise the Lord. எபிரேயர் அதிகாரம் 8 இறை வார்த்தை 12. அவர்களது தீச்செயலை நான் இரக்கத்தோடு மன்னித்து விடுவேன், அவர்களுடைய பாவங்களை இனிமேல் நினைவு கூற மாட்டேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். தந்தையிடம் எங்களுக்காக பரிந்து பேசுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அமைதியின் அரசரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு வெற்றி அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் வாழ்வின் அடைக்கலமானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்றென்றும் மாறாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை காக்கும் கேடயமாய் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை பாதுகாப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் மேல் அக்கறை உள்ளவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தாவீதின் மகனே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் நல்லவர் ஐயா. எங்களுடைய தேவைகளெல்லாம் நிறைவு செய்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் நல்லவர் ஐயா. இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, எங்களுடைய பாவங்களுக்காக, எங்களுடைய குற்றங்களுக்காக, எங்களுடைய அநியாயங்களுக்காக, எங்களுடைய அக்கிரமங்களுக்காக அன்று கல்வாரி மலையில் எங்களுக்காக ரத்தம் சிந்தினவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பாவங்களை மன்னித்த தெய்வமே, உம்மை எங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுது எங்களை ஒன்று கூடி ஜெபிக்க வைத்தவரே, உம்மை எங்களை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் இந்த கொடுத்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா, உங்கள் அவர்கள் தீச்செயல்களை நான் இரக்கத்தோடு மன்னித்து விடுவேன், அவருடைய பாவங்களை இனிமேல் நான் நினைவு கூற மாட்டேன் என்று சொன்னீங்களப்பா. அப்பா, நாங்கள் தீச்செயல்களுக்காக அப்பா உமக்கு பிரியமில்லாமல் உமக்கு விரோதமாய் நாங்கள் செய்த பாவங்களுக்காக நாங்கள் இந்த நேரத்தில் மன்னிப்பு வேண்டுகிறோம் சுவாமி. ஒரு விசையா எங்களை நீர் மன்னிங்கப்பா. நீர் மன்னிக்கிற தகப்பன் ஆண்டவரே, நீர் மன்னிப்பதில் வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. உங்க தயவனால, உங்க இரக்கத்தினால அப்பா எங்க தீச்செயல்களை மன்னிங்க சுவாமி. அப்பா, நீர் இரக்கத்தோடு மன்னித்து விடுவீங்கன்னு சொன்னீங்களப்பா. நீர் இரக்கமுள்ள தகப்பன் ஆண்டவரே, எங்க மேல நீங்க இரக்கம் வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பாவங்களை இனிமேல் நான் நினைவு கூறவே மாட்டேன்னு சொன்னீங்களப்பா. எப்பா அப்பா, எங்களுடைய பாவங்களை நீர் மனதிற்கொண்டால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும் சுவாமி? ஒரு விசையாய் ஆண்டவரே மனம் இறங்குங்க ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களை மன்னிங்க சுவாமி. அன்று கல்வாரி மலையிலப்பா எங்களுக்காக நீங்கள் ரத்தம் சிந்துட்டீங்க ஆண்டவரே. அப்பா எங்களுடைய பாவங்களுக்காக தானே சுவாமி. அப்பா உங்க இரக்கத்தோடு எங்களை மன்னித்து ஆண்டவரே, அப்பா நாங்கள் மனித இயல்பின்படி நாங்கள் மீண்டும் மீண்டுமாய் நாங்கள் தவறி விடுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் பாவம் செய்கிறோம், குற்றம் செய்கிறோம் ஆண்டவரே. அப்பா அப்பா எங்களை மன்னிங்க ஆண்டவரே. நாங்கள் மனம் திரும்ப வேண்டும் ஆண்டவரே. மனம் திருந்துற வாழ்க்கையை நீர் எங்களுக்கு தரும்படியாக இந்த நாள் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இனிமேல் நாங்கள் பாவம் செய்யாதபடி ஆண்டவரே. அப்பா அந்த 38 வருஷமாய் படுத்த படுக்கையாய் வியாதியாக இருந்த மனுஷனை கூட நீங்கள் சொன்னீங்களப்பா, எழுந்து உன் படுக்கை எடுத்து நடந்து போ அப்பா ஆண்டவரே சொன்னீங்களப்பா. இனி பாவம் செய்யாதேன்னு சொன்னீங்களப்பா. அப்படியாய் ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாள் நீங்கள் எங்களை பாதுகாக்கிறீங்கப்பா. நல்ல உடல் சுகம் கொடுக்குறீங்கப்பா. எங்கள் பலவீனங்கள்லாம் எடுத்து போட்டு பலத்தால் இடை கட்டுறீங்க ஆண்டவரே. எங்களுடைய தேவைகள்லாம் சந்தித்து நீங்கள் அதை நிறைவேற்றுறீங்க ஆண்டவரே. அப்பா நாங்கள் இனி பாவத்தில் விழாதபடி, பாவம் செய்யாதபடி ஆண்டவரே எங்களை நீங்கள் வேலி அடைத்து நீங்கள் பாதுகாத்து கொள்ளும்படியாய் இரத்த கோட்டைகளாக முடிமறைத்து உம்முடைய செட்டையின் கீழே மூடிமறைத்து நீர் எங்களை பாதுகாத்து கொள்ளும்படியாக கூட இந்த நாள் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மன்னிங்க சுவாமி, மன்னிங்க ஆண்டவரே. நீர் மன்னிப்பதில் வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஒரு வசையா இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே நாங்கள் உறங்க இருக்கிறோம் ஆண்டவரே. நிம்மதியான ஒரு உறக்கத்தை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. அப்பா இந்த நேரத்தில் எல்லா பாவங்களும் உடைய கரங்களை நாங்கள் அறிக்கை எடுக்கிறோம் சுவாமி. மன்னிங்க சுவாமி, மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்கப்பா. இந்த நேரத்தில் எங்களுக்கு மன்னிப்பை கொடுத்து விட்டீர் என்று நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறேன் ஆண்டவரே. அயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா. அதிகாலையில் நாங்கள் தேடமை கண்டடைய உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாக இருக்க நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலத்தால இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.